எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. I think I'm crazy about you. என்னை எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறேன்?
என் நாதஸ்வரம் கேசட் இருந்தா.
நெஞ்சை பூ போல் கொய்த ஏதோ செய்தவளே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தான் ஒன்ஸ் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். ப்ரைவேட்டில் பார்த்து சேம் வீடியோ. அந்த வீடியோ எப்படி ரொம்ப சிம்பிளாக உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணி பார்த்தாங்க alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப்க்கான லிங்க் வந்து நியூ வெர்ஷன் வந்து வேணும்னா என்னுடைய இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், பேஜை ஃபைன் பண்ணுங்கள். ஃபைன் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு ஃபாலோ பட்டன் மேலே வந்து ஆப்க்கான லிங்க் இருக்கும். லிங்க்கை கிளிக் பண்ணி ஆப் வந்து ஒன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணால் ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா உங்களுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் அண்ட் போட்டு சர்க்கிள் மாதிரி இருக்கும். பக்கத்தில் தான் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்ஸ் ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோம்னா இந்த வீடியோ அப்போ தான் ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்காது. நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் எப்படி ஃபைண்ட் பண்ணணும், ஓகேங்களா? ப்ராஜெக்ட் எப்படி ஃபைண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நான் வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் நான் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் ஓப்பன் வந்து பண்ண ப்ராஜெக்ட் பார்த்தா கீழே ஒரு மியூசிக் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு black colour rectangle layer, some லிரிக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த லிரிக்ஸ்க்கான ஃபாண்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன். ஓகேங்களா? டேரெக்டான ஒரு வெப்சைட்டுக்கான லிங்க் இருக்கும். அதில் பண்ணால் ஃபாண்ட்டுக்கான லிங்க்லாம் வந்து நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து கொடுத்து லேட்டாகும், எப்படி தான் நான் வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஃபாண்ட்டுக்கான லிங்க்கு. நெக்ஸ்ட் நம்ம இப்போ சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் வந்து எடிட் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன் is two செவன்டீனில் பார்த்தா உங்களுக்கு வந்து டெம்ப்ளேட்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். கீழே இமேஜுக்கான ஒரு எஃபெக்ட்டுக்கான ஒரு லேயர் வந்து இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு பண்ணால் தெரியும். நெக்ஸ்ட் ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், நெக்ஸ்ட் ஒரு லிரிக் இருக்கும், நெக்ஸ்ட் டெம்ப்ளேட் இருக்கும். அதுக்கே பார்த்தா இந்த எஃபெக்ட்டுக்கான லேயர் மட்டும் தான் இருக்காது, மிஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ என்னென்னா நான் வந்து இந்த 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 புக் மார்க்கு இந்த புக் மார்க் வந்து இந்த டெம்ப்ளேட் இருக்குல்ல, இந்த டெம்ப்ளேட் இருக்கிற லே இடத்துல என்ன நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு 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 மெத்தட் சொல்கிறேன். சேம் ஸ்டெப்பை இங்கே டெம்ப்ளேட் இருக்கா இது கீழவும், நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு டெம்ப்ளேட் இருக்கா இது கீழவும், நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஓகே நெக்ஸ்ட் இது இந்த டூ டெம்ப்ளேட் கீழவும் கரெக்டாக நான் இங்கே ஃபஸ்ட்டு என்னென்ன சொல்கிறேன் ஸ்டெப் அந்த ஸ்டெப் மட்டும் அந்த லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. க கரெக்டாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. ஓகேங்களா? கரெக்டாக புக் மார்க் பார்த்தீங்கன்னா one is two zero seven, அதான் ஒன் is two seventeen வந்து வந்து அதான் இந்த டெம்ப்ளேட்டோட ஸ்டார்ட்டுக்கு வந்துருங்க. வந்துட்டு கீழே பாருங்கள், ரெட் டவுன் ஒரு ஒரு ப்ளஸ் ஐ மார்க் கிளிக் பண்ணி மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு எந்த பிக் ஆட் பண்ண போகலாம் ஒன்ஸ் அந்த பிக்கை வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணியாச்சா? சூஸ் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரெட் டபுள் த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பர்சன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க.
கரெக்டாக கீழே இருக்குல்ல அந்த டெம்ப்ளேட்டை, அந்த டெம்ப்ளேட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்து டெம்ப்ளேட் ரெண்டு வரையும் போயிட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிற இமேஜை கிளிக் பண்ணுங்கள். இந்த லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி எடுத்துட்டீங்களா? நெக்ஸ்ட் இப்போ மேலே நீங்கள் ஆட் பண்ண லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு கீழே பாருங்கள் பேஸ்ட் ஸ்டைல் சொல்லிட்டு எண்டில் ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஷீட் வந்து போகலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த இமேஜ் வந்து ரொட்டேட் ஆகிடும். ஓகேங்களா? ரொட்டேட் ஆகிடுச்சா? ரொட்டேட் ஆகிட்டு கரெக்டாக வந்து இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஒரு ஷீட் வந்து அவ்வளோ பார்த்தா டூப்ளிகேட் லேயர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? மேலே இருக்குது பாருங்கள் ஒரு லேயர், அந்த லேயரை விட்டுருங்க. அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கலர் அண்ட் லைட் சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்ட் ஒரு எஃபெக்ட் இருக்கும் பாருங்க, ஸ்டேஷன் வைப்ரன்ட் சொல்ல கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிட்டு அதுக்கான எஃபெக்ட்டுக்கு ஆட் ஆச்சு, அதுக்கான த்ரீ லைன் கிளிக் பண்ணிவிட்டு மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க. செட் வந்து பண்ணிட்டுனா வந்து இது மாதிரி வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ மேலே இருக்கிற லேயரையும் கீழே இருக்கிற லேயரையும் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஒரு குரூப் ஐன் மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணினா இந்த மாதிரி குரூப்பில் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து குரூப்பில் வந்து செட் ஆகிடுச்சிங்களா? நெக்ஸ்ட் இப்போ மேலே குரூப் அண்ட் மாஸ்க் சொல்லிட்டு ஒரு லேயருக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே மேலே பாருங்கள் பார்டர் பார்டர் அண்ட் ஷேடோன்னு சொல்லிட்டு சென்டராக ஒரு எஃபெக்ட் இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் ஷேடோக்கான ஆப்ஷன் செகண்டாக இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஷேடோ வந்து எனபிள் வந்து பண்ணிவிட்டு இந்த கலர் இருக்கு பாருங்க கிளிக் பண்ணிவிட்டு ஒயிட் கலர் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த சைஸ் இருக்கு பாருங்கள், சைஸ் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணிங்க ஒரு தேர்ட்டி ஃபைவ் சம் வந்து செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேர்ட்டி ஃபைவ் சம் வந்து செட் வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ரவியில் பார்த்த மாதிரி அந்த அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது மாதிரி இந்த இடத்துல வந்து ஸ்டெப் நீங்கள் சொன்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணி கம்ப்ளீட் வந்து பண்ணி முடிச்சோன்னே நெக்ஸ்ட் அதே சேம் ஸ்டெப்பை இங்கே வந்து ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த டூ லேயர்லேயே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிடுவாங்க. ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா டைம் லைன் பார்த்தீங்கன்னா twenty three to twenty two to twenty three இங்கேருந்து இது வரைக்கும் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வந்து ஒரு பிக் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிக்கலாமா? ஒரு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக் வந்து ஆட் பண்ணிட்டு இங்கே கீழே பாருங்கள் ரைட் சைட் டவுனில் ஒரு மூணு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ரொட்டேட் ஆப்ஷன் வந்து போயிட்டு மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இப்போ அந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடு த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்க ஃபில் கம்பல்சரியாக கிளிக் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு இமேஜ் வந்து சென்டராக வந்து தெரியுற மாதிரி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த பிக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு இந்த ரெண்டு வரையும் போயிடுங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டின் வரையும் போயிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படியே எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இமேஜ் வந்து ஆட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட்டு இந்த ஆட் பண்ணி இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி அதான் இப்போ ரீசெண்டாக ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண ஸ்டேஷன் வைப்ரேட் சொல்லிட்டு கலர் டோன் ஆட் பண்ணி அதை வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து இதுக்கும் செட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூணு ஆப்ஷன் கிளிக் கிளிக் பண்ணிட்டு இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃப்ரேம் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதான் கீழே இருக்க ஒரு மூணு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்டாக இருக்கும். அது வந்து என்னன்னா இங்கே சைடில் இருக்கு பாருங்கள் ஏற கீழே அது கீ ஃப்ரேம் கிளிக் பண்ணால் இமேஜில் வந்து கீ ஃப்ரேம் மாதிரி ஆட் ஆகுது பாருங்க தெரியுது. அது ஆட் பண்ணிங்க. அப்படியே எண்டுக்கு வந்து போயிட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஸ்டார்டிங்கில் வந்து சே வந்துட்டு லைட்டாக அப்படியே வந்து ஒரு கீழே ஒரு மூவ் கொடுத்துட்டு விட்டுருங்க.
Nenjai
அப்படியே லைட்டாக மேலே வந்து மூவ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ மேலே இருக்கு பாருங்கள் பிக்குக்கான லேயர். ஓகேங்களா? லேயரை சூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக இங்கே ஒரு த்ரீ லேயர் இருக்கும். இந்த த்ரீ லேயர்லுமே இந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க. ஓகே, ரொம்ப சிம்பிள் தான். லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா ரெட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதில் ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக் ஆட் பண்ணிவிட்டு அந்த பிக்கு வந்து மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணும். பிக்கு கிளிக் பண்ணிட்டு மூணு கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரொட்டேட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு மைனஸ் தொண்ணூறு. ஓகேங்களா? மைனஸ் தொண்ணூறு செட் பண்ணிவிட்டு இமேஜ் வந்து ரெட் ஆல் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு தான் ரெட் ஆல் வந்து பஞ்ச் ஆகிடும். இப்போ ரெட் ஆல் எண்டு விட எக்ஸ்ட்ரா இருக்க இமேஜ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெட் ஆல் எண்டு போய்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்க இமேஜ் கட் பண்ணிவிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போய்ட்டு மேலே பாருங்கள் ரெஸ்ட் சர்ச் ஆகும் கிளிக் பண்ணிட்டு அது வந்து டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணுங்கள். டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வரும். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மிரர் சொல்கிற ஆப்ஷன் அதை மட்டும் கிளிக் பண்ணி எனேபிள் வந்து பண்ணி விட்டுட்டு பேக் வந்து செக் பார்த்தி செக் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அதுக்கான இது வந்து கரெக்டாக வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து எஃபெக்டோட வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற three three layer effect image வந்து ஆட் பண்ணால் ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லென்த்தாக ஒரு லேயர் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அங்கேயும் அதே சேம் ஸ்டெப் தான். எடிட் கிளிக் பண்ணி எடிட் வந்து போய்ட்டு ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு போயிடுங்க. லாஸ்ட்டை போய்ட்டுனா இங்கேருந்து லாஸ்ட் எண்டு வரையும் ஒரு பிக்கு வந்து லைனாக ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இந்த லேயரை சூஸ் பண்ணிவிட்டு நம்ம லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி பண்ணிட்டு நம்ம வந்து இமேஜ் எஃபெக்ட் ஆட் பண்ணலாம். அது மாதிரி வந்து இமேஜ் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஒன்ஸ் ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு அதை நான் வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட் அந்த பிக்கு லாஸ்ட் ஒரு எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிவிட்டு நான் வந்து எப்படி எஃபெக்ட் ஆட் பண்ண மட்டும் சொல்கிறேன். நீங்கள் வந்து book mark to book mark image add பண்ணிட்டு அது மாதிரி ப்ராப்பராக நீங்கள் வந்து book mark to book mark வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு கலர் அண்ட் லைட்டில் வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பிக்கை ஆட் பண்ணி முடிச்சா இந்த இங்கே இருக்கிற ஷேப் அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டுருங்க. நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிற லேயர் சூஸ் பண்ணிட்டு நம்ம லேயர் காப்பி போட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துட்டோமா. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் மேலே ஆட் பண்ணி பாரு ஒரு ஃபோர் லேயர், அந்த ஃபோர் லேயர் சூஸ் பண்ணிட்டு சேம் லேயர் காப்பியில் போய்ட்டு அந்த ஸ்டைலில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆஃப் டைப் ஆஃப் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா அந்த இமேஜுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து ஸ்டார்டிங் டு எண்ட் வந்து ஒன் டைம் வந்து ப்ளே பண்ணி இல்லை பக்காவாக எடிட் பண்ணி செக் பண்ணிட்டு ப்ரைவேட் செக் பண்ணி எடிட் செக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் மேலே பாருங்கள் ரெஸ்ட் யாராக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோன்ற ஆப்ஷன்லாம் செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. Thanks for வாட்சிங். டாடா.